வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ரொம்ப வருஷமாக எனக்கு வந்து குழந்தை இல்லை, எனக்கப்புறம் திருமணம் நடந்த என்னுடைய தங்கைக்கும் என்னுடைய தோழிக்குமே வந்து குழந்தை வந்து சீக்கிரமாகவே பிறந்துருச்சு. எனக்கு வந்து இன்னுமே karbam தரிக்கலை, ஒரு முறை கூட Pregnancy பாசிட்டிவ் ஆனதில்லை. எனக்கு அப்புறம் திருமணமானவங்க அவங்களுடைய குழந்தையோட பிறந்த நாளைக்கு என்னை கூப்பிடும் பொழுது நான் வந்து போக மாட்டேன், எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இதனால் வந்து என் வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் சரி, நான் அவ்வளோவா வந்து பேச்சு பேச்சே வந்து வச்சுக்கிறது இல்லை, எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே போகிறதில்ல அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் நீங்கள் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான பதிவு தான் இது. கண்டிப்பாக ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். எதுக்காக இந்த ஒரு பதிவுன்னா, நிறைய தோழிகள் குழந்தை இன்மை அப்படிங்கிறத ஒரு ஒரு குறைபாடாக, ஒரு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய நோயாக நினச்சிட்டு ரொம்ப டிப்ரெஷன் ஆகி இதனாலேயே உங்களுக்கு வந்து Pregnancy தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஸோ இதை ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய தோழிகளோட கமெண்ட் பார்க்கும்பொழுது, அக்கா எனக்கு இந்த மாதம் Pregnancy பாசிட்டிவ் ஆகுமான்னு தெரியல, எனக்காக கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான தோழிகளுடைய கமெண்ட் வந்து நான் வந்து பார்ப்பேன். ஸோ அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய துயரம், அவங்க எந்த அளவுக்கு டீப்பாக வந்து அந்த குழந்தை இன்மை அப்படிங்கிற பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இப்படிலாம் அவங்களால வந்து கமெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு நான் யோசிப்பேன். இன்னும் சில தோழிகள் வந்து ஓப்பனாகவே வந்து சொல்லியிருப்பாங்க, எனக்கெல்லாம் வந்து குழந்தைய தங்காது, எனக்கு நம்பிக்கையே போயிடுச்சு, நான் வந்து தத்து குழந்தை எடுத்துடலான்னு இருக்கேன் அப்படின்ற அளவு கூட நான் வந்து கமெண்ட் வந்து பார்த்துருக்கேன். ஆனால் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம சேனல்லையே இப்போ நான் காலையில் போட்டிருந்த வீடியோவில் கூட பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஒரு தோழிக்கு வந்து karbam தரிச்சிருக்கு, அதுவும் இயற்கையாக. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டும் இல்லாமல் இயற்கையாகவே karbam தரிக்குது பத்து வருஷத்திற்கு அப்புறம் கூட. அப்போ அவங்க எந்த அளவுக்கு பொறுமையை கையாண்டிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். ஆனால் நமக்கு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம்லாம் ஆக போகிறதில்ல, நமக்கு கூடிய சீக்கிரமே குழந்தை தரிக்க தான் போகுது. இதை ஃபஸ்ட்டு நீங்கள் நம்புங்க, உங்கள் குழந்தை மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. ஒவ்வொரு மாதமும் Pregnancy எக்ஸ்பெக்ட் பண்ணுறது தப்பு கிடையாது, ஆனால் அதையே ஒரு ஸ்ட்ரெஸ் லெவல் வரைக்கும் எடுத்துகிட்டு போகிறது தான் தப்பு. உங்களுடைய பீரியட் டைம் வர்றதுக்குள்ளே அது Pregnancy வந்து பாசிட்டிவாக இருக்குமா நெகட்டிவாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதையே திங்க் பண்ணிகிட்டு இருக்காமல் கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க, கொஞ்சம் ரி ரிலாக்ஸாக இருங்க. உங்களுக்கு பிடிச்சமான வேலைகள், சிலருக்கு வந்து பாட்டு கேட்குறது பிடிக்கும், சிலருக்கு வந்து ட்ராயிங் பண்ணுறது, இந்த மாதிரி நீங்கள் திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி எந்த விஷயம் உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருந்ததோ அதை வந்து செய்ய முயற்சி பண்ணுங்கள். இது உங்களுடைய மனதை அமைதி கொள்ள வைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குது அப்படின்னாலே பிரெயின்லேருந்து வரக்கூடிய ஹார்மோன்ஸ் சரியான நேரத்தில் சரியான அந்த கருமுட்டை வளர்ச்சிக்கும் சரி, ஓவுலேஷன் நடக்கிறதுக்கும் சரி, ரொம்பவே ப்ராப்பராக வந்து ஹார்மோன்ஸ் வந்து ரிலீஸ் ஆகும். இதையே தான் நான் வந்து ஆண்களுக்கும் சொல்லுவேன். ஆண்களுக்கு வந்து குடும்பம் சம்மந்தப்பட்ட ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஆஃபீஸில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் சரி, உங்களுடைய டென்ஷனுடைய அளவையும் உங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவலையும் நீங்கள் குறைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பெண்களுக்கு எப்படி ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையே ஸ்ட்ரெஸ் ஏற்படுத்துமோ அதே போல் ஆண்களுக்கும் வந்து விந்தணுக்களுடைய எண்ணிக்கையில் நிறைய மாற்றத்தை வந்து ஏற்படுத்திடும். இதனாலையும் Pregnancy வந்து தள்ளி போகும். ஸோ கணவன் மனைவி இருவருமே வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். உங்களுடைய லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் ஹெல்த்தியானதாக மாற்றிக்கோங்க. இனிமே நான் ஆரோக்கியமான உணவுகளை மட்டும்தான் எடுத்துப்பேன், வீட்டில் சமைக்கப்பட்ட உணவுகளை மட்டும்தான் எடுத்துப்பேன், டெய்லி ஒரு மணி நேரம் என்னுடைய உடற்பயிற்சிகளை நான் செய்வேன். ஏதோ ஒரு உடற்பயிற்சி, உங்களுக்கு உடற்பயிற்சியே செய்ய தெரியல, உடற்பயிற்சியே செய்ய பிடிக்கல அப்படின்னா சும்மா அப்படியே காலார ஒரு மணி நேரம் நடந்து போயிட்டு வாங்க. இல்லை அதுவும் எனக்கு கஷ்டம் அப்படின்னா கையை காலை ஆட்டி ஒரு டான்ஸ் ஆச்சு பண்ணுங்க. ஆனால் எந்த விதமான ஆக்டிவிட்டியும் இல்லாமல் மட்டும் இருக்காதீங்க. ஏன்னா ஸ்ட்ரெஸ் லெவலை குறைக்கிறதுல வாக்கிங் பண்ணுறதும் டான்சிங் பண்ணுறதும் ரொம்பவே முக்கியமானதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச்சில் கூட கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் அது ரெண்டையுமே பண்ண முயற்சி பண்ணுங்கள். அதே போல் நல்ல ஆரோக்கியமான உணவு மட்டும் எடுத்துக்கிறதையும் உடற்பயிற்சிகள் செய்கிறதையும் வந்து தவிர்க்காதீங்க. ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னாலே ஃபஸ்ட்டு உங்களுடைய ஹார்மோன்ஸ் வந்து சரியான அளவில் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஹார்மோன் சமநிலையில் இல்லை அப்படின்னா இதுக்காக மெடிசன்ஸ் எடுத்து அதை சரி பண்ணுறதை காட்டிலும் நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன உடற்பயிற்சிகளும் சாப்பாட்டு முறைகளும் மாற்றிக்கிட்டீங்க, உங்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றிட்டீங்க அப்படின்னாலே நார்மல் ஆயிரும். ஸோ இதுக்காக வந்து மெடிசன் எடுத்து சேஞ்ச் பண்ணாதீங்க. ஸோ இதுக்கெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுகின்ற விஷயம் என்னென்னா பொறுமை. பொறுமையாக இருங்க. உங்களுக்கு வந்து கடவுள் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி விரதத்தில் ரொம்ப ஆழமான விரதம் வந்து இருங்க. அதே போல் பெண்களை பொறுத்த வரைக்கும் பிசிஓடி, உடல் பருமன் இதனால தான் Pregnancy தள்ளி போகுது அப்படின்னா பீரியட் ஆகிற சமயத்தில் மலைவேப்பிலை உருண்டைகளையோ அல்லது இலந்தை இலை உருண்டைகளையோ நீங்கள் வந்து நீராகத்தோ நீராகாரத்தோடு சேர்த்து எடுத்துக்கோங்க. ஆண்களுக்கு விந்தணுக்களில் குறைபாடு இருக்குது அப்படின்னா சின்ன வெங்காயம், செவ்வாழைப்பழம், அத்திப்பழம், மாதுளைப்பழம், கொய்யாப்பழம், பாதாம், வேர்க்கடலை, வால்நட், எள்ளு, கீரை வகைகள், காய்கறி வகைகளை அதிகமாக உங்கள் உணவில் சேர்த்துக்கோங்க. முக்கியமாக கணவன் மனைவி இருவருமே உடல் சூடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய நேரத்தில் எந்த பிரச்சனையுமே இல்லாத கணவன் மனைவிக்கு குழந்தை தள்ளி போகிறதுக்கு முக்கிய காரணமே இந்த உடல் சூடாக தான் அமைஞ்சிருது. ஸோ அதை வந்து இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதே போல் ஓவுலேஷன் டைமில் இன்டர்கோர்ஸ் இருக்கும்பொழுது பெயின் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் எந்த விதமான லூப்ரிகண்ட்டும் you use பண்ணாதீங்க. எண்ணெயோ தண்ணியோ எதுவுமே யூஸ் பண்ணாமல் நார்மலாக வந்து இன்டர்கோர்ஸ் வந்து இருங்க. இன்னும் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாத தம்பதிகள் கிட்டேயே போயிட்டு இன்னும் நல்ல விசேஷம் இல்லையா, விசேஷம் இல்லையான்னு கேட்டு கேட்டே அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடிய சிலர் இன்னமும் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அவங்கள பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கேள்விகள் இருந்துக்கிட்டே இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு வந்து குழந்தை இருந்துச்சு அப்படின்னா இன்னும் ஸ்கூலில் சேர்க்கலையான்னு கேட்பாங்க. ஸ்கூல் சேர்ந்த குழந்தை மார்க் எத்தனைன்னு கேட்பாங்க. மார்க் எடுத்த குழந்தைக்கு எப்போ கல்யாணம்னு கேட்பாங்க. கடைசி வரைக்கும் இந்த கேள்விகளுக்கு ஒரு ஓய்வே இருக்காது. அதனால் அந்த மாதிரியான மனிதர்களை வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. அவங்க எது கேட்டாலும் வந்து ஒரு புன்னகையோட ஒரு பதிலை முடிச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய வேலைகளை வந்து செய்ய ஆரம்பிச்சிருங்க.
இதை பற்றி குழந்தை இல்லையே அப்படிங்கிற அம் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் வந்து அழாதீங்க. ஒவ்வொரு ஒரு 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 தோழி வந்து சொல்லியிருந்தாங்க, ஒவ்வொரு மாதமும் எனக்கு வந்து அந்த பீரியட்ஸை பார்க்கும்போது அழுகையாக வருது அக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. அதுவும் பீரியட் டைமில் ஸ்ட்ரெஸ் ஆனீங்க அப்படின்னா, ஏன்னா பீரியட் ஆனால் செகண்ட் டேலேருந்து நமக்கு கருமுட்டையோட வளர்ச்சி ஆரம்பிச்சிருது. அந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி அழுதுகிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்போ வந்து முட்டையோட வளர்ச்சி வந்து பாதிக்கப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த பீரியட் டைமில் நல்ல ஆரோக்கியமான உணவுகளை வந்து எடுத்துக்கோங்க. பீரியட் டைமில் uterus ஐ க்ளீன் பண்ணக்கூடிய உணவுகளை பார்த்து எடுத்துக்கோங்க. நான் அதுக்காக ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். நிறைய கீரை வகைகள் பீரியட் டைமில் எடுக்கணும். எள்ளு மிட்டாய் எடுத்துக்கலாம். அதை விட ரொம்பவே முக்கியமான விஷயம், கரெக்டாக ஓவுலேஷன் நாள் பார்த்து இன்டர்கோர்ஸ் இருக்காமல் பீரியட்ஸ் முடிஞ்சு ஒரு செவன்த் டேலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அடுத்த பீரியட் வர்றதுக்கு ஒரு ஃபைவ் டேஸ் முன்னாடி வரைக்குமே டெய்லி இன்டர்கோர்ஸ் இருக்க பாருங்கள். டெய்லி இருக்க முடியாதவங்க ஒன்று விட்டு ஒரு நாள் இன்டர்கோர்ஸ் இருக்க பாருங்கள். இது நிறைய பேருக்கு சக்ஸஸாக வந்து கொடுத்துருக்கு. ஏன்னா சம் சம்டைம்ஸ் வந்து இரெகுலர் பீரியட் இருக்கிறதுனாலேயே வந்து கருமுட்டை எப்போ வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியாமலே போயிடும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு எப்போ எக் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னாலும் ஆல்டர்னேட்டிவ் டேஸ் நம்ம இன்டர்கோர்ஸ் இருக்கும்போது சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த டிப்ஸையும் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அண்ட் ஃபைனலாக ஒரு விஷயம் சொல்லணும், நீங்கள் எந்த அளவுக்கு கவலைப்படுறீங்களோ அந்த அளவுக்கு குழந்தை உங்ககிட்ட இருந்து தள்ளி போகும். ஸோ உங்கள் குழந்தைய லவ் பண்ணுங்கள், உங்களுடைய குழந்தைக்காக நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள், உங்களுடைய குழந்தைய வருகையை எதிர்பார்த்து காத்துருங்க. நிச்சயமாக உங்கள் குழந்தை உங்கள் கைகளில் தவழ தான் போகுது. கொஞ்சம் லேட் ஆகுது, அது வரைக்கும் வந்து பொறுமையாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே நல்ல செய்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.